ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நேராக இன்ஸ்பெக்டர் முத்துவேல் கிளம்பி நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்து நேராக பசுபதியை பார்த்து, இந்த பிரேஸ்லெட் வந்து எங்கே உங்களோட தான் இருக்குமோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதனால் நீங்கள் தான் சாரு கதையை முடிச்சிருப்பீங்களோ அப்படின்னதும், சார் எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, எல்லாம் தெரிஞ்சு தான் பேசுறீங்களா? அந்த ரகுராம் குடும்பம் தான் இப்படி சாரு கதையை முடிச்சிட்டு இருக்காங்க, இப்போ எங்க மேல பழி போடுறீங்களா அப்படின்னு போதும், நான் ஒன்றும் பழி போட இல்லையே, இப்போ ரகுராம் குடும்பத்துக்கு இருக்கிற எதிரின்னு சொன்னா அது நீங்க மட்டும்தான், அதான் அப்படின்னா உங்க மேலேயும் சந்தேகப்படத்தானே வேணும், நீங்களாவே சாரு கதையை முடிச்சுட்டு ஏன் ரகுராம் மேல பழி போட்டிருக்க கூடாது அப்படின்னு போதும் புவனேஸ்வரியும் பசுபதியும் திருத்திரன்னு முழிக்கிறாங்க. சார் நீங்க தெரியாதனமா வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன், என்ன அந்த மாயா எதுவும் கொடுத்தாளா என்ன அப்படின்னு போதும், ஏய் அவ்வளோதான், யார்கிட்ட என்னடா பேசுற, இங்க பாருங்க கான்ஸ்டபிள், இவன் கையில இதை போட்டு பாருங்க அப்படின்னதும் பசுபதி கையில வந்து பிரேஸ்லெட்டை வந்து போடுறாங்க. பார்த்தா நம்ம பசுபதிக்கு செட் ஆகல. இப்போ புரியுதா சார், இப்படி தேவையில்லாம எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம இப்படி தேவையில்லாத வேலை பார்க்கறத நிறுத்திட்டு முதல்ல அந்த ரகுராம் தான் உண்மையான குற்றவாளின்னு நிரூபிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு பசுபதியும் புவனேஸ்வரியும் சொன்னதும், ஓஹோ நீங்களே வழக்கப்பட்டி எனக்கு சொல்லி கொடுக்குறீங்கல்ல, இங்க பாருங்க இந்த பிரேஸ்லெட் உனக்கு செட் ஆகலைன்னா நீ ஆள் வச்சு கூட சாரு கதையை முடிச்சிருக்கலாமே, எனக்கு என்னமோ நீங்க ரெண்டு பேரும் பதட்டப்பட்டு பேசுற விதத்தை பார்த்தா சாருவோட மர்மத்துக்கு பின்னாடி நீங்க ரெண்டு பேரும் தான் காரணமா இருப்பீங்களோன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னதும், சார் உங்களுக்கு சந்தேகம் வந்தா போதாது, இப்போ கோர்ட்டுக்கும் உண்மைக்கும் சாட்சியும் ஆதாரங்களும் தான் தேவை, முதல்ல அதுக்கான ஆதாரங்களை திரட்டுங்க அப்படின்னு போது, ஆமா ஆமா திரட்டு தான் போறேன், அதுக்கு தானே வந்திருக்கேன், கூடிய சீக்கிரமே உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கத்தான் போறேன். ஆமா வீட்டுல நீங்க ரெண்டு பேரும் மட்டும்தானா? ஆமா உங்க கூட கார்த்திக்ங்கிற ஒரு பையன் இருந்தானே, யோ உன் பையன் எங்கயா அப்படின்னு போது, சார் இப்போ தேவையில்லாம எதுக்கு அவனை கேக்குறீங்க, இங்க பாருங்க சந்தேகம்னு வந்துட்டா குடும்பத்தையே விசாரிக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். சரி உன் பையனை கூப்பிடு அப்படின்னு போது அவன் இப்போ வீட்டில் இல்லை சார் அப்படின்னு பசுபதி சொல்றாங்க. யோ கூப்பிடுனா வீட்டில் இருந்தா தான் கூப்பிடியா, ஃபோன் போட்டு வர சொல்லு அப்படின்னதும் பசுபதி நேராக கார்த்திக்கு ஃபோன் போட்டு உடனே வீட்டுக்கு கிளம்பி வா அப்படின்னதும் உடனே கார்த்தியும் கிளம்பி வந்துடுறாங்க. அப்பன்னு பார்த்து இங்கே பாரு இந்த பிரேஸ்லெட்டை வந்து இவனுக்கு போட்டு பாருங்க அப்படின்னதும் கார்த்திக் வந்து நடுங்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தோன்னா கார்த்தியோட கைக்கு வந்து செட் ஆயிடுது. இதை பார்த்ததும் செம்மையா அதிர்ச்சி ஆகிறாங்க புவனேஸ்வரியும் பசுபதியும். பரவாயில்லையே, நான் சந்தேகப்பட்ட மாதிரி உங்க குடும்பத்துல ஒருத்தங்க கைக்கு இது நல்லா செட் ஆகுது அப்படின்னா நீ தான் அதை சாரு கதையை முடிச்சியா சொல்லுடா அப்படின்னு போது, சார் என்ன சார் எங்கிட்ட வந்து சம்மந்தம் இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க, அப்பா என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு போதும், ரகுராம் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு நீ தான் திட்டம் போட்டு சாரு கதையை முடிச்சு ரகுராம் மேல பழி போட்டிருக்கியான்னு அவர் சந்தேகப்படுறாரா அப்படின்னது. சார் இப்போ என் கைக்கு செட் ஆகுதுன்னா அது என்னோட பிரேஸ்லெட் ஆயிடுமா? இப்போ இல்ல சாரு கதையை முடிச்சவனோட சைஸும் என்னோட சைஸும் ஒன்றா இருக்கலாம்ல அப்படின்னு போதும். பரவாயில்லையே, குடும்பமாக சேர்ந்து எல்லா உண்மைகளையும் மூடி மறைக்கிறீங்க. சரி சரி, இப்போ இந்த பிரேஸ்லெட் வந்து உனக்கு செட் ஆகுது, அதனால சந்தேகத்தின் பேரில் நான் உங்க 3 பேரையும் கைது பண்ணுறேன் அப்படின்னு போது. சார் இது கொஞ்சம் கூட சரியில்லை சார், இது சட்டப்படி குற்றம், நீங்கள் எந்த சாட்சியும் ஆதாரமும் இல்லாமல் எப்படி எங்களை கைது பண்ணுவீங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், நான் அரெஸ்ட் வாரண்டோட வந்திருக்கேன், நீங்கள் 3 பேரும் நேராக கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை, விசாரணை பண்ணிட்டு விட்டுருவேன், இல்லை நானாக கூட்டிகிட்டு போகணும்னா என்னோட ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னதும் உடனே புவனேஸ்வரி, அண்ணே நம்ம மேலே தான் எந்த தப்பு இல்லைல்ல, வாங்க போகலாம் அப்படின்னுட்டு 3 பேரும் கிளம்புறாங்க. அப்போ வெளியில ஜீப் நிக்கி உடனே மாயா மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. இந்த பக்கம் ஏசிபி, இங்கே பாருங்க மாயா, உங்க சந்தேகப்படி இவங்க 3 பேரையும் நான் இப்போ ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன், கண்டிப்பா உண்மை வெடிக்கும் இல்லை, அதனால நீங்களும் உங்களுக்கான முயற்சியை பண்ணுங்க. இந்த பிரேஸ்லெட் இதோ நிக்கானே இந்த காத்தி இவனுக்கும் செட் ஆகுது அப்படின்னு போது, சார் இவன் சரியான திமிரு பிடிச்சவன், எங்க தனா கதையையே முடிக்க பார்த்தவன் சார், கண்டிப்பா இவனும் அவங்க அத்தைக்காக என்ன வேணும்னாலும் பண்ணுவான், இவன் கூட சாரு கதையை முடிச்சுட்டு எங்க மாமா மேல பழி போட்டிருக்கலாம் அப்படின்னு போது, ஏய் மாயா நீ ரொம்ப ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு புவனேஸ்வரி சத்தம் போட்டதும், என்ன என் முன்னாடியே சத்தம் போடுறீங்க, இங்க பாருங்க உண்மை தெரிய வரும்ல, அது வரைக்கும் எல்லாரும் கம்முன்னு இருக்கணும், புரியுதா அப்படின்னு ஏசிபி முத்துவேல் வந்து செம்ம டென்ஷன்ல கத்திட்டு நம்ம பசுபதி புவனேஸ்வரி காத்தி 3 பேரையுமே ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ.